Hello everyone, welcome to Karthi news. India இப்போது பங்களாதேஷ் கூட டெஸ்ட் சீரிஸ் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா டி டுவெண்ட்டி சீரிஸ் விளையாடுவாங்க. அந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கான இந்தியன் டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இந்தியன் டீமில் நிறையா சீனியர் பிளேயர்ஸை வந்து ரெஸ்ட் பண்ணி மற்ற யங் பிளேயர்ஸ்க்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபடி யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில் ரெண்டு பேரும் விளையாடலை. அதனால் ஓப்பனிங் ஸ்லாட்டில் அபிஷேக் சர்மா விளையாட ரொம்ப சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஐபிஎல்லில் நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஸ்பீடில் போட்டு எல்லாரையும் வந்து இம்ப்ரெஸ் பண்ண மயாங்க் யாதவ் இந்த ஸ்குவாடில் எடுத்திருக்காங்க. ஐபிஎல்லில் வெறும் அஞ்சு மேட்ச் ஆடி இன்ஜுரியான மயாங்க் யாதவ் அவர் போட்ட ஸ்பீடு வந்து எல்லாருக்கும் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதனால் இப்போ மயாங்க் யாதவை இந்தியன் டீமுக்கு ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி வருண் சக்கரவர்த்தி போன சீரீஸ்லேயே ஏன் விளையாடலை அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டாங்க. ஐபிஎல்லில் கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மராக இருக்கிற வருண் சக்கரவர்த்தி இப்போது இந்தியன் டீமில் ஆட சான்ஸ் கிடச்சிருக்கு மறுபடியும். ஹார்திக் பாண்டியாக்கு அப்புறம் இந்தியன் டீமில் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் யார் அப்படின்னு தேடிட்டு இருந்த கேள்விக்கு ஒரு விடையாக இருந்த ஆந்திராவை சேர்ந்த நிதிஷ்குமார் ரெட்டியை இந்த டீமில் எடுத்திருக்காங்க. ஐபிஎல்லில் எஸ்ஆர்ஹெச்க்கு டாப் ஆர்டரில் பேட்டிங் பண்ணி ஃபாஸ்ட் பவுலிங் போட்ட நிதிஷ்குமார் ரெட்டி ஹார்திக் பாண்டியாவுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அவரை க்ரூம் பண்ண இந்தியன் டீமில் எடுத்திருக்காங்க. மற்றபடி போன ஸ்ரீலங்கா சீரீஸில் விளையாண்ட அதே பிளேயர்ஸ் தான், ஒன்று ரெண்டு பிளேயர்ஸை தவிர மற்ற எல்லாருமே ஆடுறாங்க. இந்த சீரீஸில் ஒரு இம்பார்ட்டண்ட் மிஸ் அவுட் அப்படின்னு பார்த்தா அது வந்து சிஎஸ்கே கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாத் தான். இந்தியன் டீமுக்கு லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக டி டுவெண்ட்டியில் ருத்துராஜ் கெய்க்வாதை தவிர யாருமே அவ்வளோ ரன் அடிக்கலை. அப்படி இருந்து ருத்துராஜ் கெய்க்வாதை வேர்ல்டு கப்புக்கும் கூட்டிகிட்டு போகல. ரோஹித் சர்மா ரிட்டைன் ஆனதுக்கப்புறம் அவரை ஓப்பனிங் பண்ணவும் வைக்கலை. வேர்ல்டில் டி டுவெண்ட்டி ரேங்கிங்கில் நம்பர் எயிட்டில் இருக்கிற ருத்துராஜ் கெய்க்வாத் இந்த ஸ்குவாடில் மிஸ் ஆனது வந்து எல்லாருக்குமே வருத்தம் தான். அதே மாதிரி சஞ்சு சாம்சனை இந்தியா விக்கெட் கீப்பராக போட்டிருக்காங்க. நம்ம சஞ்சு சாம்சனுக்கு வந்து நிறையா சான்ஸ் தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்போது back to back chances Sanju சாம்சனுக்கு வருது. வாஷிங்டன் சுந்தரும் போன சீரீஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இந்த சீரீஸ்லேயும் அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம். ரியான் பராக் போன டைம் ஒரு ஆல்ரவுண்டராக ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இந்த டைம் அவர் பவுலிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு செலெக்ஷன் மிஸ் பண்ணிட்டேன். ஹர்ஷித் ராணா கேகேஆருக்கு ஆடின ஃபாஸ்ட் பவுலர், ஃப்ளையிங் கிஸ் கொடுத்து பேன் வாங்கின அந்த ஹர்ஷித் ராணா இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆகியிருக்காரு. அவர் வந்து ஐபிஎல்ல ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். இங்கேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலாம். மற்றபடி இந்த டீம் வந்து ஒரு ஐபிஎல் லெவன் மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டீம். பங்களாதேஷ் கூட ஃபைட் கொடுப்பாங்க.